யாருமே எதிர்பாராத திருப்பம், தொண்டனை தட்டி கொடுத்து அருகில் அமர வைத்த அமித்ஷா, வைரலாகும் வீடியோ. புதுக்கோட்டையில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அவர்களை பாராட்டும் விதமாக ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் அரங்கேறியுள்ளது. மேடையில் இருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ராமச்சந்திரனை அழைத்து தன் அருகிலேயே அமர வைத்து பாராட்டியுள்ளார். இந்த எதிர்பாராத கௌரவத்தால் நெகிழ்ந்து போன ராமச்சந்திரனை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் மேடையில் வெகுவாக புகழ்ந்து பேசியுள்ளனர். கட்சி பணிக்காக தொடர்ச்சியாக உழைக்கும் அடிமட்ட தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பாஜக தலைமை எந்த அளவிற்கு அங்கீகரித்து கொண்டாடுகிறது என்பதற்கு இந்த நிகழ்வே சான்றாக அமைந்துள்ளது. ஒருவரின் கடின உழைப்புக்கு கிடைத்த இந்த உரிய மரியாதையை காட்டும் காணொலி தற்போது எக்ஸ் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பாஜக தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தி வருகிறது.
Ramachandran ji.
குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவருடைய பெயரை சொல்லும் பொழுது தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் இங்கு இருக்கின்றார். புதுக்கோட்டையில் அந்த யாத்திரை நடத்தணும், இத்தனாயிரம் மக்களை நான் சேர்த்து காட்டுவேன் என்று சபதமிட்டு இத்தனாயிரம் மக்களை சேர்த்து புதுக்கோட்டையில மிக வெற்றிகரமான யாத்திரையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.